சற்று முன் இணையத்தில் இந்த செய்தியை படிக்கும்போது கண்ணீரில் தார தாரையா தண்ணீர் ஒவ்வொருவருக்கும் ஊற்றி உள்ளது என்றே சொல்லலாங்க. அண்ட் பாசத்துக்குரிய Bharathiraja, உங்கள் Bharathiraja அவர் வந்துட்டு சற்று முன் காலமாகி உள்ளார் என்றும், அதாவது சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துள்ளார் என்றும் வலைதளங்களில் இணையத்தில் வந்துட்டு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. அவர் இறக்க போறதுக்கு முன்னாடி, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் மனோஜ் மனைவியிடம் வந்துட்டு ஒரு சத்தியம் வாங்கியிருக்காருங்க. அந்த சத்தியம் என்ன இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு வந்துட்டு தொடருங்க. மனோஜ் அவர்கள், அதாவது Bharathiraja வோட ஒரு மிகப்பெரிய சொத்து என்றே சொல்லாங்க. தனக்கு இருக்கிற ஒரே ஒரு மகன், அவரை என்ன சொல்றது, கடவுளுக்கு மேல நினைச்சார் என்றே சொல்லாங்க. தன்னோட மகனை வந்துட்டு எப்படியாவது பெரிய ஆளா திரைத்துறையில வந்துட்டு கொண்டு வந்துடணும். ஏன்னா இவர் வந்துட்டு 100க்கும் மேற்பட்ட மிகப்பெரிய கலைஞர்களை உருவாக்குனவர் இவர் தாங்க. இன்னைக்கு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரா இருக்காருன்னா 16 வயது நிலை இது இவருக்கு ஃபர்ஸ்ட் படம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது எப்படி இருக்கு, ரஜினியும் அதில் தான் ஹிட் ஆனாரு, அண்டு கவுண்டமணியும் அதில் தான் ஹிட் ஆனாரு. பத்த வச்சுட்டியே பரட்டை அதில் வந்துட்டு கவுண்டமணி ஹிட் ஆனாரு. கமலஹாசன், ஸ்ரீதேவி, அது மட்டுமல்லாமல் ராதிகா, ராதா, ரஞ்சிதா, இப்படி எக்கச்சக்க நடிகைகளையும் நடிகர்களையும் வந்துட்டு என்னங்க சொல்றது, பெரிய இடத்துக்கு கொண்டு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பெருமை இவர்கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்கள் சினிமா எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இவங்க இருக்கும்போது ஒரு ஸ்டூடியோக்குள்ள தான் சினிமா இருந்தது. நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, எம்ஜிஆர் வந்துட்டு பாடியிருப்பார் இல்லையா? அது குதிரை வண்டியில ஒரு ஸ்டூடியோக்குள்ள ஓட்டிக்கிட்டு இருப்பாருங்க. வெளி லொக்கேஷனா அங்கங்க அப்படியே காட்டுவாங்க. இப்படிதான் சினிமா இருந்தது. ஸ்டூடியோக்குள்ள இருக்கக்கூடாது, சினிமா வந்துட்டு பரந்த இடத்துக்கு போகணும், அதாவது வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும், இயற்கையா இருக்கணும், அந்த பசுமையை பார்க்கணும், கிராமத்து மக்களை பார்க்கணும், கிராமத்தோட வாழ்வியல் என்னன்னு உணரணும் அப்படின்னு சிட்டி ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு வெளி உலக லொக்கேஷன்ல எடுத்த முதல் டைரக்டர் இவர் தாங்க. வெளி லொக்கேஷனை அப்படியே தத்ரூபமா எடுத்தாரு. அதனாலதான் இயக்குனர் சிகரம் என்று பெயர் வாங்கினார் என்பதை குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி பல இயக்குநர்களை வந்துட்டு உருவாக்கியிருக்காருங்க. பாக்கியராஜ், பாண்டியராஜன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அண்டு இவர்கிட்ட கற்பித்தாதான் வந்துட்டு அவங்க பெரிய ஆள் ஆக முடியும். அன்றைய காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங் இருந்ததுங்க. ஒரு மிகப்பெரிய ஆசான் இயக்குனர் பொறுப்புல வந்துட்டு இவர் ஒரு மிகப்பெரிய கடவுள் மாதிரிங்க. இவர் பக்கத்துல இருந்தப்பனா டெஃபினட்டா வந்துட்டு நம்ம ஒரு பெரிய தொழில் கத்துக்கலாம்னு வைங்களேன், சினிமாலையும் வந்துட்டு பெரிய ஆளா வந்துடலாம். அதனாலதான் நடிகர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சின்ன குழந்தையிலேயே நான் இவர் டைரக்ஷன்ல தான் நடிக்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சாரு. ஆனா இவர் நிராகரிச்சிட்டாரு Bharathiraja, ஓகேவா? ஆனா இன்னைக்கு அவர் வேற மாதிரி சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாருங்க. ஓகே, மனோஜ் இவர் பையனை வந்துட்டு பெரிய ஹீரோவா உருவாக்கிறணும், அப்படி இல்லைன்னா பெரிய டைரக்டரா உருவாக்கிறணும் இவரோட கனவுங்க. ஏகப்பட்ட பொருள் செலவு, இவர் பாதி சொத்தை வந்துட்டு மகனுக்கே இழந்துட்டாரு, ஓகேவா?
தாஜ்மஹால் மிகப்பெரிய பொருள் செலவுல இவர் சொந்த காச போட்டு எடுத்தாரு. மகன வச்சு அந்த படம் சரியா போலங்க. மேலும் தொடர்ந்து பையன வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தாரு. மிகப்பெரிய லாஸு. அண்டு இவரோட சராசரி சொத்து மதிப்பு வந்துட்டு மினிமம் 70 கோடி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இணையத்தில் வந்து செய்தாங்க. மகன் என்ன நினைக்கிறாரோ செஞ்சிருவாருன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு பொக்கிஷமான அப்பா என்றே சொல்லலாங்க. ஆனா மகனுக்கு அதுவே மிகப்பெரிய ஆபத்தாயிருச்சு. எல்லாருமே என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, என்னங்க அப்பா பெரிய ஆளா இருக்காரு, நீங்க என்னங்க இப்படி இருக்கீங்க? ஏதாவது சாதிங்க, சக்சஸ் பண்ணுங்க, சினிமா துறையில பெரிய ஆளா வாங்க, இல்ல பிசினஸ் மேன் ஆகுங்க அப்படின்னு அவருக்கு நெருக்கடி குடுக்க குடுக்க, ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா, அப்பாவுமே கோவப்பட்டாரு. "டேய் நானே உன்ன புஷ் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுடா. எவ்வளோ செலவுடா நான் பண்றது? உன்னாலே நான் பெரிய நஷ்டப்பட்டேன்டா" அப்படின்னு கோவத்துல எந்த தந்தையும் சொல்றது தானே. நீனா தனித்து முயற்சி எடுறா அப்படின்னு சொன்ன உடனே, இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வருஷமா பேசிக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் தன்னோட மகனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்த பிறகு தான் இவர் தடுமாறிட்டாருங்க ஒரு தகப்பனா. இனிமே நம்ம மகன் பக்கத்துல தான் இருக்கணும். மகன் என்ன நினைக்கிறானோ அத செஞ்சுருவோம். நம்ம சொத்த யார் அனுபவிக்க போறா? பையன் தானே அனுபவிக்க போறான்னு சொல்லிட்டு, அவர் இறக்க போற ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு படத்த வந்துட்டு டைரக்ட் பண்ணாருங்க. மனோஜ் வந்துட்டு டைரக்ட் பண்ணாரு. அந்த பொருள் செலவும் Bharathiraja தான் பார்த்துக்கிட்டாரு. அந்த படம் வந்துட்டு திரைக்கே வராம படுதோல்வி. இந்த டிப்ரஷனும் தாங்க முடியல. அதிகமா ட்ரிங்க்ஸ் அடிக்க ஆரம்பிச்சாரு மனோஜ் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மதுவுக்கு வந்துட்டு அடிக்ட் ஆனாருங்க. சிகரெட்டு, புகையிலை எல்லாத்துக்குமே அடிக்ட் ஆனாரு. டிப்ரஷன்ல அப்பாவு மாரி நம்ம வர முடியலையே, ஊருக்காரங்கலாம் இப்படி கேட்குறாங்களே, இந்த டிப்ரஷன்ல அவரோட வாழ்க்கையே வழி நடந்த வாழ்க்கை என்றே சொல்லலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஓப்பன் சர்ஜரி செஞ்சு நல்லா இருந்தாருங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்பாட் அவுட்லயே இறந்துட்டாரு. இந்த இறப்ப வந்துட்டு Bharathiraja வால ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா மகனுக்காண்டி தாங்க எல்லாமே பண்ணாரு. அவர் 70 கோடி சம்பாரிச்சிருப்பாருன்னா, மகனுக்காகவே மினிமம் 50 கோடிய செலவழிச்சிருப்பாருன்னு வைங்களேன். அந்த மாதிரி மகன், மகன், மகன் தான் எல்லாமே பொக்கிஷம் அவருக்கு. இப்படி மகன் இறந்தவுடனே அந்த கொல்லி வைக்கிற சூழல்ல, அதாவது நம்ம ஆன்மீக ரீதியா, கலாச்சார ரீதியாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், அப்பனுக்கு மகன் தான் கொல்லி வைக்கணும். அப்பன் மகனுக்கு கொல்லி வச்சான்னு வைங்களேன், பூர்வ ஜென்ம கர்ம வினை இருக்குங்க அவங்க குடும்பத்துல. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அதுக்கப்புறம் அந்த குடும்பமே நல்லா இருக்காதாமா. இந்த இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது, அதுவும் குறைந்த வயதில் 38 வயதில வந்துட்டு மனோஜ் அவர்கள் இறந்தத இவரால ஏற்றுக்கொள்ளவே முடியலங்க. மகனுக்கு கொல்லி வச்சாரு. கார்ல ஏறும்போது தேம்பி தேம்பி அழுத ஆரம்பிச்சிட்டாருங்க. மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. சடனா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அன்கான்சியஸ்க்கு போயிட்டாரு. அவர் ஒரு 3 மாத காலமா, சாரிங்க 3 மாதம் 4 மாத காலமா வந்துட்டு அன்கான்சியஸ்ல, அதாவது கோமா நிலையில தான் மேல்நாட்டு சிகிச்சை கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க இந்தியாவுக்கு கொண்டு போயிருங்க அப்படின்னு சொன்னோனே, தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க தனியார் மருத்துவமனையில எமர்ஜென்சி வார்டுல, அதாவது ஐசியூ வார்டுல வந்துட்டு வெண்டிலேட்டர் சிகிச்சை மூலம் உதவியுடன் உயிர் பிழைத்து கொண்டிருந்தார். அதாவது 83 வயது ஆனதுனால ஆங்கில மெடிசன் வந்துட்டு ஒத்துக்கிறணும் இல்லையா? அதாவது நம்ம பாடியா இருந்தா தான் மெடிசன் வந்துட்டு உடல வந்துட்டு அக்செப்ட் பண்ணுங்க. இவர் வந்துட்டு வயது முதிர்வு காரணமா இவர் 3 மாசமா மெடிசன்ல தான் வாழ்ந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மகன் இல்லாத வாழ்க்கையில நான் வாழ முடியாது. என்ன கொன்றுங்க அப்படின்னு கருணை கொலை பண்ணிருங்க. அந்த மாதிரி சொல்லியிருக்கிறதா இணையத்துல வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளதுங்க. நான் இருக்க மாட்டேங்க, என்னை காப்பாத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் உயிர் பிழைச்சு வந்தாலும் நான் ஏதாவது தவறான முடிவு எடுத்துக்கிருவேன். என் மகன் இல்லாத வாழ்க்கையை என்னால ஒரு நிமிடம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அவரே பார்த்தீங்கன்னா, அதாவது காப்பாத்தி இருக்கலாங்க. அவரை வந்துட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு சர்வைவர் பண்ணியிருப்பாரு. ஆனா அவரே வந்துட்டு சில பல அதாவது தன்னோட இறப்ப அவரே வந்துட்டு ஏற்றுக்கொண்டுள்ளார் என்றும் இணையத்துல வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. இதை நம்ம வந்துட்டு டீப்பா போய் பேச வேணாம். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அவரோட இறப்ப அவரே வந்துட்டு தெரிவிக்கிட்டாரு. நர்ஸு எல்லாருமே வெளியே போகும்போது இவர் ஏதோ எக்யூப்மெண்ட்டை வந்துட்டு கழட்டி போட்டிருக்காருங்க. அந்த ஆக்சிஜன் மாஸ்க்கை வந்துட்டு கழட்டி போட்டிருக்கிறதா இணையத்துல வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. மேலும் அதாவது மனோஜ் மனைவியிடம் வந்துட்டு அவர் கடைசியா கூப்பிட்டு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்னோட மகன் தாம்மா எனக்கு உயிர். என் சொத்தை வந்துட்டு நீ பாதி பங்கை நீ எடுத்துக்க. ஆனா என் மனோஜ் பேர்ல என் பையன் வந்துட்டு இதய நோயில வந்துட்டு அவன் இறந்துட்டாமா. இனிமே அந்த மாதிரி ஒரு சூழல் யாருக்குமே ஏற்படக்கூடாது. என் பையன் பேர்ல வந்துட்டு மீதி இருக்கிற சொத்துல வந்துட்டு பாதிக்கப்பட்ட சிறுவர்கள், இதய நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு டொனேட் பண்ணி என் பையன் பேர் மனோஜ் அதுல வந்துட்டு இருக்கணும். அதை நீ எப்படி பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனா வந்துட்டு இதை மட்டும் பண்ணி இதுதான் என்னோட கடைசி ஆசை என்று அவர் வந்துட்டு உயிரை விட்டிருக்கார் என்றும் வலைதளங்களில் செய்தி வெளியாகி உள்ளதுங்க. இந்த செய்தி அறிந்து அண்டு கண்ணீர்ல மூழ்கியிருக்காங்க. அதாவது மருமகள் துடிதுடித்து போயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மார்ச் மாதம் தான் 2025 மார்ச் மாதம் தான் அவங்க கணவர் இறந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 3 மாசத்துல அவங்க மாமனாரும் இறந்ததை ஒரு மருமகளால் எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? துடி துடித்து போயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் அதாவது மகன் தான் அப்பாவுக்கு கொல்லி வைக்கணும். அப்பா மகனுக்கு கொல்லி வைக்கிற சூழல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த குடும்பம் வந்துட்டு அந்த குடும்பம் பூர்வீக ஜென்மத்துல வந்துட்டு ஏதோ ஒரு கர்ம வினையில வந்துட்டு சிக்கியிருக்காங்கன்னு ஆன்மீக ரீதியா சொல்லப்படுகிறதுங்க. பட் இந்த சூழல்ல 83 வயதில் தன்னோட இறப்பை அவரே வந்துட்டு ஏற்றுக்கொண்டுள்ளார் என்றும் இணையத்துல வந்துட்டு சில செய்திகள் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.